Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன ஆன்மீக தகவல்களை சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன். முதல்ல அது என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 15ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசி மாதம் முடிந்து மூணாவது மாதமான ஆனி மாதம் தமிழ் மாதத்துடைய முதல் நாள் பிறப்பு. நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளைய ஞாயிற்றுக்கிழமை ஆணியுடைய முதல் நாள் பிறப்பு வர்றதுனால முதல் நாள் வழிபாடாக இந்த ஒரு விஷயத்தை செய்தாகணும் என்பது குறிப்பிடப்படுது. என்ன செய்தாகணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ் மாதங்கிறது சூரியனுடைய அடிப்படையில் கணக்கிடப்படும். சூரியன் ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு வரக்கூடிய அந்த நாள் வந்து அடுத்த தமிழ் மாதமாக உருவாகுது. அதுதான் ஜூன் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உருவாகுது. அந்த மாதம் ஆனி மாதம் என்று அழைக்கப்படுது. ஆக்சுவலி ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்குது. அப்படி ஆனி மாதத்துக்குன்னு பார்க்கும்போது முக்கியமான சிறப்புகள் நிறைய இருக்குது. ஆனி மாதத்துடைய சிறப்புகளை தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் வழிபாடு செய்தாலே அந்த மாதம் நமக்கு அதிர்ஷ்டத்தை அள்ள முடியும். அதனால தான் முன்னோர்கள் வந்து சொல்கிறாங்க, ஒவ்வொரு மாதம் என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக தெரிஞ்சு செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ டெக்னாலஜி காலத்தில் நாம் அதெல்லாம் நம்பாமல் நம்ம இஷ்டத்துக்கு செயல்படுறோம். அதனாலேயோ என்னவோ ஒரு பக்கம் பணம் வர்றதுக்கேற்ப இன்னொரு பக்கம் விரயமும் ஆகுது, இன்னொரு பக்கம் மன நிம்மதியும் கெடுது. நம்ம பணம் நிறைய சம்பாதிப்போம், ஆனால் மன நிம்மதி நம்மளுக்குள்ளே இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது என்று தான் சொல்வோம். ஏன்னா அந்த மாதிரி தான் நம்ம நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் சில தவறுகள் செய்து மாட்டிக்கொள்கிறோம். அந்த வகையில் ஆணியில் முதல் நாள் அன்னைக்கு நீங்கள் இந்த வழிபாடு செய்தீங்கன்னா அந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் உங்களுக்கு இருக்காது. வருமானம் வருவதற்கேற்ப ஒரு பக்கம் மன நிம்மதி உங்களுக்கு உண்டாகும். அதுக்கு இந்த மாத பிறப்பில் நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் அதை செய்து பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாளை நாள் இந்த ஆணி பிறப்பு முதல் நாள் அன்னைக்கு திருவோண விரதமானது வருது. கூடவே கரிநாளும் வருது. ஞாயிற்றுக்கிழமை கரிநாளும் திருவோண விரதமும் வர்றதுனால நாளை நாள் நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. இந்த பரிகாரம் செய்யறதுனால மட்டும் கிடையாது, நாளை நாள் திருவோண விரதமும் கரிநாளும் வர்றதுனால நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் ஒரு கெடுதல் உண்டாகும் என்பது சொல்லப்படுது.
அதாவது ஒரு மிருகத்தை வந்து நாம் கொல்வதற்கு சமம் என்பது சொல்லப்படுது. அதனால் நான்வெஜ் நாளை நாள் சாப்பிடக்கூடாது. சரி, இப்போ நாளை நாள் மாத பிறப்பில் முதல் நாள் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி ஒவ்வொரு மாத பிறப்பும் மிகவும் விசேஷகரமான மாத பிறப்பாகவே திகழ்கிறது. ஆக்சுவலி அந்த மாத பிறப்பு நாள் அன்று விடியற் காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்திலேயே விளக்கேற்றி வழிபாடு செய்வது அல்லது ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. அந்த வகையில் ஆனி மாத பிறப்பானது நாளைய ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரிய பகவானுக்குரிய கிழமையாக கருதப்படுது. ஆனி மாதம் என்பது சூரியன் மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய மாதமாக திகழ்கிறது. இப்படிப்பட்ட மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டை பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த வழிபாட்டின் மூலிமா உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக்குங்க. இந்த ஆனி மாதத்தில் சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேதுவுடனும் சூரியன் புதன் மற்றும் சுக்கிரனுடையும் சேர்ந்து இருக்கிறாங்க. மேலும் ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆனி மாதமானது பிறக்குது. இந்த மாத பிறப்பில் நாம் செய்யக்கூடிய எளிமையான வழிபாடானது சூரிய பகவானுடைய தாக்கத்தை குறைப்பதோடு நம்மளுடைய சுபகாரிய தடைகளை நீக்கக்கூடிய ஒன்றாகவே மாறும். அப்படிப்பட்ட வழிபாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஸோ தெளிவாக வீடியோ பார்த்து என்னங்கிறத தெரிந்து கொள்ளுங்க. பொதுவாக ஆனி மாதம் என்பது யாரும் புதிதாக வீடு பால் காய்ச்சுவதோ அல்லது சுப நிகழ்ச்சியில் செய்வதிலோ இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. காரணம் என்னன்னா, இந்த மாதம் தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த நேரம் முடியக்கூடிய மாதமாக சொல்லப்படும். அதனால் இந்த மாதத்தில் முடிந்த அளவிற்கு சுபகாரியங்கள் செய்வதை தவிர்ப்பாங்க. அதுக்குன்னு இது சுபமில்லாத மாதம்லாம் கிடையாது, இதுவும் ரொம்ப சுபமான மாதம்தான். இந்த மாதத்தில் நிறைய விசேஷங்கள் வரும், நிறைய ஆன்மீக ரீதியான விஷயங்கள் நடந்திருக்கு. இது நிறைய புராண நூல்கள்லேயே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஆனி மாதம் ரொம்ப மோசமான மாதம்லாம் கிடையாது. சுபகாரியங்கள் செய்வதை தவிர்ப்பதற்கு காரணம் என்னன்னா, இந்த மாதம் தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த நேரம் இல்லைங்கிறதுனால தான். மற்றபடி இது வந்து சுபமான மாதம்தான். இப்போ ஆனி முதல் நாள் செய்யக்கூடிய அந்த வழிபாடை வந்து சொல்கிறேன். என்ன வழிபாடு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆனி மாத பிறப்பான நாளைய ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் காலையிலே வந்து எழுந்துருங்க. சுத்தமாக குளித்து முடித்துருங்க. அப்புறம் உங்கள் வீட்டு பூஜரையில் விளக்கேற்றி சாமியை வந்து கும்பிடுங்க. பிறகு காலையில் சாப்பாடு வந்து நீங்கள் செய்யணும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அரிசி இருக்குல்ல, அரிசியை வந்து நல்லா ஊற வைத்து அதில் தான் சாப்பாடு செய்யணும். காலையிலே சாப்பாடா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. நாளை நாள் சாப்பாடு செய்கிறதுல ஒரு காரணம் இருக்குது. காலையில் நாம் செய்த சாப்பாடு வந்து எச்சில் படாமல் ஒரு தட்டில் எடுத்து அந்த சாப்பாட்டை வந்து சிறிது காய வைத்து, அதாவது நல்லா ஆவி பறக்கிறதெல்லாம் கொஞ்சம் அடங்குற மாதிரி காய வைத்து அதில் நெய் ஊற்றி இல்லைனா நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பு எள்ளை வந்து கலந்துடணும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. காலையில் சாப்பாடு செய்து எச்சில் படாத சாப்பாட்டை எடுத்து அதில் சிறிது நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி அதில் கொஞ்சம் கருப்பு எள்ளை கலந்துடணும். கலந்து நல்லா ஆறுனதுக்கு பின்னாடி அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஒரு வாழை இலையில் வைத்து காகத்திற்கு அன்னமாக வைக்க வேண்டும். நாளை நாள் செய்ய வேண்டிய முதல் விஷயமே இதுதான். நாளை நாள் காகத்துக்கு இந்த மாதிரி சாதம் வைத்து ஆனி மாதத்தை வரவேற்று பாருங்க. இந்த ஆனி மாதம் உங்களுக்கு கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து தப்பிக்க முடியும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலன் பெறுங்க. இது ஒருவேளை உங்களுக்கு செய்ய முடியல அப்படிங்கிறவங்க இந்த ஒரு விஷயமாவது செய்யுங்க. இது ரெண்டாவதாக நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயம். ஃபஸ்ட்டு நாளை நாள் செய்ய வேண்டியது இதுதான். இது செய்ய முடியல அப்படிங்கிறவங்க இதையாவது செய்யுங்க. இயன்றவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்லையோ வீட்லேயோ இல்லை உங்கள் வீட்லேயோ பசுக்கள் இருந்ததுன்னா அந்த பசுக்களுக்கு உங்களால் என்ற தானத்தை செய்ய வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் நாளை தினம் கோவிலுக்கு சென்று அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்களால் முடிஞ்சதை அன்னதானம் மாதிரி தர வேண்டும். இப்படி நீங்கள் தருவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள் வந்து விலகும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பேறு இன்மை, திருமண தடை போன்றவை இருக்கிறவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் எல்லாம் வந்து நீங்கும். பசுவிற்கு என்ன தானம் செய்யலான்னா பசுவிற்கு ரொம்ப பிடித்தது நிறைய இருக்குது, அதவே வந்து தானம் செய்யலாம். அரிசியை ஊற வைத்து வெல்லம் கலந்து தரலாம், அகத்திக்கீரை தரலாம், பசுவுக்குன்னு தீவனம் இருக்குது அதை வாங்கி கொடுக்கலாம், பசுவுக்குன்னு சில இது வந்து போடுவாங்க இலலாம், அதை வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி பசுவுக்கு பிடித்ததை நாளை நாள் வாங்கி கொடுக்க வேண்டும். ஒரு 100 ரூபாவை வந்து செலவு பண்ணி பாருங்கள் இந்த ஆணியுடைய முதல் நாள். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தடைகளில் இருக்கீங்களோ அந்த தடைகள் உங்களுக்கு நீங்கி, அந்த தடைகளோட நீங்கிறது மட்டும் இல்லாமல் ஆனி மாதம் முடியறதுக்குள்ளே அந்த காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். இப்போ திருமணம் நடக்கலையா, திருமணம் நடக்கும். குழந்தை பேர் இல்லையா, குழந்தை பேர் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தடைகள் நீங்கி அதிசயம் நடக்கும். இதோடு மட்டும் இல்லாமல் மிகவும் முக்கியமான ஒரு வழிபாடாக திகழ்வது நம்மளுடைய முன்னோர் வழிபாடு. பொதுவாக முன்னோர் வழிபாடு அமாவாசை தினங்களில் தான் நாம் நினைத்து வழிபாடு செய்யணுங்கிறது சொல்லப்படும். ஆனால் அமாவாசை மட்டும் கிடையாதுங்க, மாத பிறப்பில் முதல் நாளும் வந்து அவங்கள வழிபாடு செய்யணும். நாளை ஆடி மாத பிறப்புங்கிறதுனால நம்மளுடைய இறந்த முன்னோர்களை நம்ம மனதில் நினைத்து அமாவாசை தினத்தில் எப்படி வழிபாடு செய்வோமோ அதே முறையில் வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதனால் நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும். மிகவும் எளிமையான இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்குமே நல்ல தலையெழுத்து மாறும். நாளை தவறாமல் செய்யக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கி உடனடியாக எல்லா காரியங்களும் வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இதுதாங்க ஆணியுடைய முதல் நாள் செய்ய வேண்டிய விஷயம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்மள நிறைய பேருக்கு இது தெரியாததுனால கண்டிப்பாக இதை தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து இதை ஷேர் பண்ணது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த சில நாட்களில் உங்களுக்கு சேஞ்சஸ் வருவதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் ஆணியுடைய மாத பிறப்பு முதல் நாள் அன்னைக்கு செய்ய வேண்டிய இந்த விஷயத்தை தெரிஞ்சு இதை செய்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு இனி ஆணியில் வரக்கூடிய சிறப்பு தினங்களுக்கு ஏற்ப சிறப்பு பரிகாரங்கள்லாம் ஷேர் பண்ணுவேன். அதெல்லாம் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா, நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் போகக்கூடிய அப்டேட்டான தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.